லட்சக்கணக்கான மக்களை திரட்டிய தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்துக்கு எதிர்ப்பு தெரிவித்து நாட்டின் பல பகுதிகளிலும் மீதின கூட்டங்களை நடத்திய எதிர்க்கட்சிகள் என்பதாக அந்த செய்திக்கு இன்று தினம் வீரகேசரி பத்திரிகை தலைப்பெற்றிருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. எனவே அது தொடர்பான விடயங்களை நாங்கள் இப்போது விரிவாக பார்க்கக்கூடியதாக இருக்கும். ஒவ்வொரு கட்சிகளும் எங்கெங்கே மேதின கூட்டம் நடத்தின என்பது தொடர்பான தகவல் இருக்கிறது. அதற்கு பிறகு கட்சி கூட்டங்களில் இந்த கூட்டங்களின் போது ஒவ்வொரு தலைவர்களும் தெரிவித்த கருத்துக்களை புறம்பாக பார்க்கலாம். முதலாவதாக ஒவ்வொரு கட்சிகளுடைய விவகாரங்களை நாங்கள் பார்த்துவிட்டு வரலாம். சர்வதேச தொழிலாளர் தினத்தை முன்னிட்டு நேற்றைய தினம் அரசியல் கட்சிகள், தொழிற்சங்கங்கள் தமது பலத்தை வெளிப்படுத்தும் வகையிலும் கொழும்பு உட்பட நாட்டின் பல பகுதிகளிலும் கூட்டங்கள் மற்றும் பேரணிகள் நடத்தியிருந்தன. ஆளும் தேசிய மக்கள் சக்தி, பொதுஜன பெரமுன, sri lanka சுதந்திர கட்சி, முன்னிலை சோசலிச கட்சி உள்ளிட்டவை கொழும்பில் மேதின கூட்டம் நடத்திய நிலையில் பிரதான எதிர்க்கட்சியான ஐக்கிய மக்கள் சக்தி தலவாக்கலையில் மேதின கூட்டம் நடத்தியிருந்தது. எனவே ஆளும் கட்சியான தேசிய மக்கள் சக்தியின் மேதின கூட்டம் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய மற்றும் மக்கள் விடுதலை முன்னணியின் பொதுச் செயலாளர் டில்வின் சில்வா ஆகியோரின் தலைமையில் நேற்று கொழும்பு காலிமுகத்திடலில் இடம்பெற்றது. லட்சக்கணக்கான மக்களை இந்த மேதின கூட்டத்துக்கு அணிதிரட்டிய தேசிய மக்கள் சக்தி தமது அரசாங்கத்துக்கு மக்கள் மத்தியில் இன்னும் பாரிய ஆதரவு இருக்கிறது என்பதை பறைசாற்றியதாக அந்த செய்திகள் இருப்பதை காணலாம். நாட்டின் நாலா பாகங்களிலிருந்தும் ஆயிரக்கணக்கான மக்கள் நேற்று தினம் கொழும்புக்கு வருகை தந்து தேசிய மக்கள் சக்தியின் மேதின கூட்டத்தில் பங்கேற்றிருந்தார்கள். அமைச்சரவை அமைச்சர்கள், பிரதி அமைச்சர்கள் மற்றும் ஆளும் தரப்பின் parliament உறுப்பினர்கள் பலர் இந்த கூட்டத்தில் கலந்து கொண்டார்கள். அரசாங்கத்தின் பலத்தை
ඔබතුමාගේ විස්තර ටික.
வெளிப்படுத்தும் வகையில் பல்லாயிரக்கணக்கானோர் இந்த கூட்டத்தில் கலந்து கொண்டதோடு மக்கள் வெள்ளத்துக்கு மத்தியில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மேதின உரையை நிகழ்த்தினார். தேசிய மக்கள் சக்தி ஒருபோதும் வீழ்ச்சி அடையாது, மக்களின் எதிர்பார்ப்பு சிறந்த முறையில் நிறைவேற்றுவோம், எனவே வெற்றியின் பிரதான பங்காளராக உழைக்கும் வர்க்கத்தினர், ஆகவே உழைக்கும் மக்களை முன்னிலைப்படுத்தி செயல்படுவோம் என்ற மேதின கூட்டத்தில் உரையாற்றிய பிரதமர்கள் தெரிவித்த கருத்துக்கள் முக்கியமாக இருப்பது நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. அதே போல மே தினத்தை முன்னிட்டு கொழும்பு நகரில் அரசியல் கட்சிகள் மற்றும் தொழிற்சங்கங்கள் 14 பேரணி நடத்திய நிலையில் இவற்றில் அதிகளவான பேரணிகள் சர்வதேச நாணய நிதிய செயற்திட்டம் மற்றும் இலங்கை அண்மையில் கைச்சாத்திட்ட ஒப்பந்தங்களுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் வகையில் அமைந்தன. மே தின பேரணிகள் பயங்கரவாத தடைச்சட்டம், நிகழ்நிலை காப்புச் சட்டம் மற்றும் அரசாங்கத்தால் அமல்படுத்தப்பட்டுள்ள புதிய வரி கொள்கை, வாழ்க்கை செலவு உயர்வு ஆகியவற்றுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கப்பட்டன. கூட்டங்கள் மற்றும் பேரணிகள் கலந்து கொள்வதற்காக கொழும்பு நகருக்கு நேற்றைய தினம் 5830 பேருந்துகளில் கட்சிகள் மற்றும் தொழிற்சங்க ஆதரவாளர்கள் வருகின்றார்கள். கொழும்பில் நடைபெற்ற மேதின கூட்டங்கள் மற்றும் பேரணிகளுக்கு பாதுகாப்பு வழங்குவதற்காக 850 போலீஸ் உத்தியோகத்தர்களுக்கும் மேலதிகமாக 2000 பாதுகாப்பு உத்தியோகத்தர்களும் கடமையில் ஈடுபடுத்தப்பட்ட விடயங்கள் முக்கியமாக இருப்பதை காணலாம். பிரதான எதிர்க்கட்சியான ஐக்கிய மக்கள் சக்தி இம்முறை மேதின கூட்டத்தை கிராமத்தை வெல்லும் போராட்டத்தின் தொழிலாளர்களின் பலம் என்ற துணைப்பொருளில் கீழ் தமது பங்காளி கட்சிகளுடன் ஒன்றிணைந்து தலவாக்கலை நகரில் நடத்தியது. எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் ஐக்கிய மக்கள் சக்தியின் பங்காளி கட்சி தலைவர்களான திகாம்பரம் ராதாகிருஷ்ணன் ஆகியோர் கலந்து கொண்டார்கள். இக்கூட்டத்தில் ஐக்கிய மக்கள் சக்தியின் parliament உறுப்பினர்கள் உட்பட பெருந்திரளான மக்கள் இங்கே கலந்து கொண்டார்கள். அதே போல sri lanka பொதுஜன பெரமுனவின் மேதின கூட்டம் நுகேகொடை ஆனந்த சமரகோன் மைதானத்தில் கட்சியின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ச தலைமையில் நடைபெற்றது. 2020ஆம் ஆண்டு நடைபெற்றுள்ள ஜனாதிபதி தேர்தலில் மீண்டும் ஆட்சியை கைப்பற்றுவோம் என்பதாக அவர் தெரிவித்த கருத்து மிக முக்கியமாக இருப்பதை காணலாம். அதே போல முன்னிலை சோசலிச கட்சியினுடைய விடயமாக நாங்கள் பார்க்கலாம். அடுத்ததாக சர்வதேச நாணயத்துடன் செயற்படும் செயற்திட்டம் மற்றும் அண்மையில் இலங்கையர்களது இந்தியாவுடன் காய்ச்சா திட்டம் ஒப்பந்தங்களுக்கு எதிர்ப்பு தெரிவித்து முன்னிலை சோசலிச கட்சி நேற்று நகர மண்டப பகுதியில் இருந்து கிருளப்பனை வரை பேரணியாக சென்று மேதின கூட்டம் நடத்தியிருந்தார்கள். அதே போல ஐக்கிய தேசிய கட்சி முன்னாள் ஜனாதிபதி விக்ரமசிங்கவின் தலைமையிலான ஐக்கிய தேசிய கட்சி இம்முறை பிரதான மேதின கூட்டத்தை நடத்தவில்லை. உள்ளூராட்சி தேர்தலை இலக்காக கொண்டு தொகுதி வாரியான கூட்டங்களை அவர்கள் நடத்தியிருந்தார்கள். sri lanka சுதந்திர கட்சி இம்முறை எளிமையான முறையில் மேதின கூட்டத்தை தமது கட்சி தலைமையகத்தில் நடத்தியிருந்தது என்பது முக்கியமான விவகாரம். சர்வஜன அதிகாரம் parliament உறுப்பினர் திலித் ஜயவீர தலைமையிலான சர்வஜன அதிகாரம் கட்சி தமது மேதின கூட்டத்தை வரக்காப்பல நகரில் நடத்தியது என்பதும் இங்கே சுட்டிக்காட்டத்தக்க விவகாரங்களாக இருக்கிற காரணம்.